Hi hello friends, வணக்கம். இப்போ நம்ம ஓம் முருகா டெக்ஸில் நியூ கலர்ஸு நியூ டிசைன் ஒன்று கொண்டு வந்திருக்கோம் நியூ இயருக்கு பொங்கலுக்கு. பாருங்கள், இது ஒரு சேரீ வெறும் 649 ரூபா மட்டும்தான். லெலின் காட்டன் சேரீ. சேரீ ஒன்று ஒன்றா மேலே எடுத்து வச்சு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். இது எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் சரி, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. இந்த சேரீ டீட்டெயிலு ஃபுல்லாக கொடுத்துருவோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவும் பாருங்கள். ரெண்டு சேரீ ஓப்பன் பிக்சரும் காமிச்சிருவோம். இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் சேரீ பற்றி எப்படி இருக்கிறது என்னன்ட்டு. சேரீ டிசைனும் இவ்வளோ கிராண்டாக மைல்டாகவும் இருக்கும். ஒவ்வொரு கலரும் நல்லா இருக்கும் பாருங்கள். எல்லாமே டார்க் அண்ட் லைட் கலர் தான். ரொம்பவும் டார்க் கலராகவே இருக்காது. சேரீயும் வெயிட்லெஸ். இது 450 கிராம் தான் வரும். வெறும் 649 ரூபா மட்டும்தான் இந்த சேரீயோட ப்ரைஸு. உங்களுக்கு ஒரு சேரீ பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு சேரீ பிடிச்சிருந்தாலும் சரி, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். இப்போ இந்த சேரீ பாருங்கள், ஃபுல்லாக விரித்து காமிச்சிருப்பேன் பாருங்கள். முந்தானி எவ்வளோ டிசைன் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி சேரீ ஃபுல்லாகவும் இதே மாதிரி டிசைனு சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சேரீலையும் இதே மாதிரி கிராண்ட் டிசைன் தான் வரும். உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு ஒரு சேரீனாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணிடுவோம். அதேமாதிரி எந்த சேரீ வேணுனாலும் அது ஓப்பன் பிக்சர் கேட்டிங்கன்னா கூட கொடுத்துருவோம். மேலே பாருங்கள், ஒரு சேரீ எடுத்து வைக்கிறேன். எல்லா சேரீலையும் இதே மாதிரி டிசைனு கிராண்டாக வந்துடும். ஒவ்வொரு சேரீயுமே வெறும் 649 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு இதை விட நான் கம்மி பட்ஜெட்டில் இல்லை யூனிஃபார்ம் செட் சேரீ வேணுனாலும் நம்மகிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நியூ இயருக்கு நிறையா கேட்டிருக்காங்க. பொங்கலுக்கும் நிறைய செட் சேரீ போகும். 380 ரூபாயிலேருந்து நம்ம ஒரு செட் சேரீ கலெக்ஷன் இருக்குது. இப்போ இந்த சேரீயில் ஒரு ஸ்டிக்கரும் எடுத்து காமிச்சிரும் பாருங்கள். ரேட்டு 649 ரூபா தான். இப்போ காமிக்கிற ரேட்டு தான் நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணும்போதும் அதே ரேட்டு தான் வரும். அதிகமாக வர வெறும் 649 ரூபா மட்டும்தான். இப்போ இந்த சேரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருவேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் போடுங்க. இப்போ இன்னொரு சேரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிருவேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எந்த சேரீ வேணாலும் வாங்கிக்கோங்க. இல்லை இதை விட என்ன கலர்ஸு இல்லை வேறு டிசைன் வேணும்னாலும் சரி, நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு எங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னாவே போதும். அப்படி இல்லைனாலும் கால் பண்ணி சொன்னீங்கன்னா கூட நான் உங்களுக்கு அந்த சேரீ பற்றி கொடுத்துருவோம். இப்போ இந்த சேரீயும் காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ டிசைனும் சூப்பராக இருக்கும். இது வெறும் லெலின் காட்டன் சேரீ தான். வெயிட்லெஸ் சேரீ. 450 கிராம் வெயிட்டு தான் வரும். இதோட ப்ரைஸு வெறும் 649 ரூபா மட்டும்தான். டிசைன் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சேரீலையும் இதே மாதிரி கிராண்ட் டிசைன் தான் வந்துடும். லெலின் காட்டன் சேரீ. இந்த சேரீ வந்து ஒரு சேரீனாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு சேரீனாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னும் பல்க் வேணுமா இருந்தாலும் கேட்டிங்கன்னா கொடுத்துருவோம். Bye friends.